ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி இருந்துட்டு வெண்பாக்காக வந்து பயங்கரமாக வந்து குக் பண்ணியே வந்து அந்த சாப்பாட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு வந்து கொடுத்து அனுப்புகிறாங்க. எக்ஸிபிஷன் மாதிரி இருக்குது, அதுக்கு வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி ஏதாச்சும் வந்து ரெடி பண்ணி கொடுங்க மல்லியம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு. அதுக்கு அப்படியா சாப்பாடுன்னா நான் வந்து வச்சு வச்சு விளாசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்கிறாங்க. சாப்பாடெல்லாம் இல்லை, ஸ்நாக்ஸ் மாதிரின்னா அந்த சாட் ஐட்டம்ஸ் அது மாதிரி வந்து நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா நான் வந்து வீட்டில் இது ஸ்கூலில் போயிட்டு எல்லாருக்குமே வந்து கொடுப்பேன், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஸ்கூல் டீச்சருக்கு எல்லாருக்குமே வந்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்பாக்குட்டி வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி ஓகே, அதுக்காக வந்து ஒரு நான் நல்ல ஐடியா வந்து வச்சுருக்கேன், அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறியா, இப்போ வந்து பாரு நான் உனக்காக வந்து பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயிட்டு நேராக கிச்சனுக்கு வந்து போயிடுறாங்க. போயிட்டு வந்து கேக் வந்து பண்ணித்தரேன், ஹோம்மேடு கேக் வந்து பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு முட்டையை போட்டு நல்லா வந்து கலக்கிட்டு இருக்காங்க, பிளைண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படியே கலக்கு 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 கலக்குன்னு கலக்கி அதில் வந்து நல்லா வந்து பேக்கிங் சோடா, அந்த சோடா, இந்த சோடா எல்லாத்தையும் வந்து போட்டு மைதா போட்டு, அதுக்கப்புறம் மைதா வந்து போட்டிருக்க மாட்டாங்க, நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக பேக்கிங் சோடாவும் வந்து போடல, அது வந்து வர்ற மாதிரியே வந்து வரட்டும் அப்படின்றதுக்காக வந்து எல்லாமே வந்து ஆர்கானிக்காக வந்து பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ணுறாங்க. அந்த மாதிரி வந்து பண்ணிகிட்டு இருக்கும்போது வந்து பண்ணி கொடுக்கும்போது வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வந்துடுச்சிங்க. அந்த கேக் எல்லாமே வந்து சூப்பராக வந்து அவங்க பண்ண டிஷ்ஷஸ் எல்லாமே வந்து சூப்பராக வந்து வந்தது. ஆனால் அதை கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சிட்ருக்காங்க. யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதாவும். ஓ இவளுக்கு வந்து எக்ஸிபிஷனு, இவளுக்கு வந்து எக்ஸிபிஷனுக்காக வந்து இவ வந்து அப்படியே வந்து நல்ல சாப்பாடு வந்து நல்லா ஸ்நாக்ஸ் வந்து பண்ணி கொடுத்துருவாளா, ஏன் கடையில் வாங்கி கொடுத்தா வந்து ஆகாதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் வந்து ரஞ்சிதாவும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை வந்து நம்ம எப்படியாச்சும் வந்து கெடுத்தாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பிளான் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கெல்லாம் வந்து நான் பிளான் வச்சுருக்கேன், நீ எதுக்கும் கவலைப்படாத ரஞ்சிதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க ராஜேஸ்வரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ராஜமா பிளான் வந்து வச்சுருக்கீங்க, நீங்கள் என்ன பிளான் வச்சுருந்தாலுமே வந்து எனக்கு வந்து சொல்லிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரஞ்சிதா வந்து கேட்கவும் உடனே வந்து நீ வந்து பாரு, நாளைக்கு வந்து பாரு, ஸ்கூல்லே சும்மா கதி கலங்கும், அதுக்கப்புறம் மல்லியோட பேர் கொடி பறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜ் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு உடனே என்ன அப்படியாப்பட்ட பிளானு, ஐயோ ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த பிளானை வந்து சொல்கிறாங்க. இப்படி தான் வந்து அதில் வந்து மயக்க மருந்தை வந்து கலந்து விட்ற போகிறேன், அதுக்கப்புறம் வந்து எல்லா குழந்தையும் வந்து சாப்பிட்ட அப்புறம் வந்து மயங்கி வந்து விழப்போகுது, அப்புறம் வந்து என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு இந்த ஃபுட் வந்து யார் வந்து கொண்டு வந்தது அப்படி இப்படின்னு சொல்லி அது ஒரு கேஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் ஃபுட் பாய்சனில் வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் மல்லி வந்து மறுபடியும் வந்து லாக்கப்பில் வச்சு நல்லா லாடை வந்து டிங்கு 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 டிங்குன்னு வந்து கட்ட போகிறாங்க, உனக்கு வந்து சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜி வந்து ரஞ்சிதாவை வந்து பார்த்து கேட்குறாங்க, அட்டாட்டாட்டா இது செம்ம பிளானாக இருக்கே, எப்படியாச்சும் வந்து இந்த பவுடரை வந்து அந்த கேக்கில் வந்து கலந்து விட்டோம்னா வந்து சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரஞ்சிதாவும் ராஜியும் வந்து பிளானை வந்து போட்டுட்ருக்காங்க. சரி ஓகே, இதுக்கு வந்து இடம் கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மல்லி இருந்துட்டு கண்டிப்பாக வந்து எப்படியாச்சும் ஒரு இடத்துல வந்து மிஸ்டேக் வந்து பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து ஃபுட்டில் வந்து எந்த மிஸ்டேக்கும் வந்து பண்ணல. எங்கேயாச்சும் அந்த பக்கம் போகிறது, இது எடுக்கிறது, அதை எடுக்கிறதுன்ற டைமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபுட்டில் வந்து அந்த மயக்க மருந்தை வந்து கலந்து விட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தைங்கள்லாம் வந்து சாப்பிடும்போது ஒரு குழந்தைக்கு வந்து கேட்டிருக்கு, ஸ்கூலில் வந்து எல்லா குழந்தையும் வந்து இதாக போகுது அப்படின்ற ஒரு ஐடியா, ஒரு இது கூட, ஒரு இங்கிதம் கூட வந்து தெரிலைங்க. அந்த அளவுக்கு வந்து கொலவெறியாக இருக்காங்க. மல்லியை வந்து எப்படியாச்சும் வந்து போட்டு தள்ளணும். அதுக்கு மல்லிக்கே வந்து விஷயத்தில் சாப்பாட்டில் வந்து விஷயத்தை வந்து கொடுத்துட வேண்டியது தானடா, எதுக்குடா இப்படி வந்து குழந்தைங்கள எல்லாரையும் வந்து பாதிக்கப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து என்னுடைய கேள்வி. உங்களுடைய கேள்வி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. சரி, அப்படி வந்து அந்த குழந்தை வந்து ஒரு குழந்தை வந்து சாப்பிட்டு மயக்கமே வந்து போட்டு விழுந்தாச்சு. அதுக்கு உடனே வந்து ஸ்கூல் டீச்சர்ஸு அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஏய் என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயிட்டு அந்த குழந்தைய வந்து தட்டி வந்து எழுப்புறாங்க. உடனே வந்து இது சாப்பிட்டதுதான் மேம் எனக்கு வந்து மயக்கம் வந்துடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல போகுதுன்னு நினைக்கிறேன் அந்த குழந்தை. பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மல்லி மேலே கேஸ் விழுமா விழாதா அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.